அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி ரசமணி எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரசமணி நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நாம் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தினா எல்லாருக்கும் நல்லது. ரசமணிக்கு மூலப்பொருளான பாதரசம். இந்த பாதரசம் நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது, லேபரேட்டரிலையும் கிடைக்குது. லேபில் கிடைக்கிற பாதரசம் ஓரளவுக்கு சுத்தம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா மாணவர்கள் உபயோகப்படுத்துறதுனால ஓரளவுக்கு சுத்தமாகவே இருக்கும். அதை வாங்கிக்கோங்க. அடுத்து கல்வம். இந்த கல்வம் பார்த்தீங்கன்னா சாமி சிலை செய்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட போய்ட்டு மருந்து அரைக்கிற கல்லுன்னு கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை கல்வம்னு கேளுங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அதை வாங்கி எடுத்தாந்து வச்சுங்க. அதுக்கு அடுத்தது மஞ்சள் தூள். அதுக்கு அடுத்தது முத்தின கருப்பு வெத்தலை. வெத்தலை கடையில் போய்ட்டு நல்லா முத்தின வெத்தலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது புத்து மண். இந்த புத்து மண் ரோட்டோரங்களில் கரையாம்புத்தாக இருக்கும். அதிலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க உடச்சி. அடுத்தது கத்தாழை. இந்த கத்தாழையில் மேல் தோல் சீவிட்டிங்கன்னா அது நடுவில் இருக்கிற ஜெல், அதை தான் சோறுன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுங்க. அடுத்தது கல்லுப்பு. வீட்டில் உபயோகப்படுத்துகிற சாதாரண கல்லுப்பு இருந்தே போதும். அதுக்கு அடுத்தது பிரண்டை. இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மொத்தன பிரண்டையாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க. ஏன்னா அதில் தான் சோறு எடுக்க முடியும். அதுக்கு அடுத்தது சர்க்கரை. நம்ம சாதாரணமாக வீட்டில் உபயோகப்படுத்துகிற சர்க்கரையை போட்டுக்கலாம். அப்புறம் குப்பைமேனி. அந்த குப்பைமேனி தழையை அரைச்சி அதிலேருந்து வர சாறை தேவைப்படுது, அதை எடுத்து வச்சுங்க. அப்புறம் கருந்துளசி. கருந்துளசியோட சாறு தேவைப்படுது. அடுத்தது பன்னீர், ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க. இது மஞ்சள் குங்குமம் விற்கிற கடையில் போய் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அப்புறம் கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடி நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும், வாங்கிங்க. அடுத்தது நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் இல்லைங்க, சின்ன நெல்லிக்காய், குட்டி குட்டி நெல்லிக்காயாக இருக்கும். அதை எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சுங்க. அப்புறம் தாண்டிக்காய் பொடி, இது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அப்புறம் சிகப்பரிசி. இது வந்து திருமணத்துக்கு உபயோகப்படுத்துவாங்க, கட்டரிசின்ட்டு. இது பொறி கடலை விற்கிற கடையில் போய் கேட்டிங்கனாவே சிகப்பரிசின்னு கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. ஒரு 1/4 கிலோ வாங்கி வந்து வச்சுங்க. அடுத்தது எலுமிச்சை பழம். அதுக்கு அடுத்தது துருசு. துருசுன்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டாவே கொடுப்பாங்க. இல்லை காப்பர் சல்பேட்னு கேட்டாங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அலுமினியம் பாத்திரம். இந்த அலுமினிய பாத்திரம் வந்து புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் சுத்தமான நல்லெண்ணெய். இது வந்து கடைகளில் வாங்காதீங்க, செக்கு ஆட்டுறாங்கல்ல அங்கே போயிட்டு நல்லெண்ணெய் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதுதான் ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து வைங்க. அதுக்கப்புறம் இரும்பு கடாய் இல்லை கரண்டி கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. அப்புறம் புளிச்ச மோர். இது அனைத்தும் பாதரசத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி சுத்தம் பண்ணலான்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு காமிச்சதே உங்கள் வீடியோவை போடுறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.